ஹலோ வியூயர்ஸ், இந்த பதிவில் இப்பொழுது நாம் அனைவரும் ஆர்வத்துடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன என்பதை விவரமாக பார்க்க இருக்கிறோம். அதாவது கோச்சாரத்தில் பொதுவாகவே சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சிக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதற்கு நிகரான முக்கியத்துவம் இந்த ராகு கேது என்ற இரண்டு கிரகங்களுக்குமே நாம் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு ராசியிலும் கிட்டத்தட்ட 18 மாதங்கள், அதாவது 1.5 வருடம் வரை இருக்கக்கூடிய இந்த ராகு மற்றும் கேது இந்த இரண்டு சாயா கிரகங்கள், அதாவது நிழல் கிரகங்கள், நாம் அலசி ஆராயும் பொழுது ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்ற ஒரு சொல்லடையை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். குரு ராகுவின் சேர்க்கை கோச்சாரத்தில் கும்பராசிக்கு வரும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண்போம். மிதுன ராசியை எடுத்துக்கொள்வோம். ராசியாதிபதி புதன் இவர்களுக்கு ஒரு பிரகாசமான ஒரு புத்திசாலித்தனத்தை, புத்தி கூர்மையை இயற்கையாகவே கொடுக்கும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு வேண்டும் என்றாலும் அல்லது எந்த ஒரு சிக்கலுக்கும் ஒரு சொல்யூஷன் வேண்டும் என்றாலும் மிதுன ராசிக்காரர்கள் தான் அந்த பதிலை, அந்த தீர்வை கொடுப்பதில் முதன்மையானவர்கள். ஆனால் இவர்கள் மற்றவர்களுக்கு பிரமாதமாக யோசனைகள் சொல்வதோடு மட்டுமல்லாமல் அந்த யோசனைகளை இவர்களும் வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த தீர்வுகள் மூலம் இவர்களும் மேன்மை பெற முடியும். இது நாள் வரை இவர்களுக்கு 12ஆம் இடத்தில் விரயஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருந்தார். இதனால் இவர்களுக்கு பல விஷயங்களில் விரயம் என்பது ஏற்பட்டது. மேலும் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருந்ததனால் இவர்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் என்றும் ஒரு லக்ஸுரி என்பதும் இது நாள் வரைக்கும் கிடைக்காமல் போய்விட்டது. நிறைய விஷயங்களில் நிறைய இடங்களில் முதலீடு செய்த பிறகு அபிவிருத்தி என்பது ஏற்படாமல் கடன், அதனை அடைப்பதற்கு ஒரு கடன், அதனை அடைப்பதற்கு இன்னொரு கடன் என்று கதறி கதறி கண்ணீர் சிந்த வேண்டிய ஒரு சூழ்நிலையில்தான் மிதுனராசிக்காரர்கள் இன்றளவும் இருக்கிறார்கள் என்று சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது என்ன செய்ய போகிறது? 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் இருந்த ராகு என்பவர் இனி 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்திற்கு ஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். சனியின் வீட்டில் வந்து அமர்வதனால் அந்த வீட்டின் அதிபதி சனியை போல் செயல்படுவார். ஆனால் இவர் குருவின் பார்வையில் வந்து அமர்ந்திருப்பதனால் பித்துர் வர்க்கம் என்று சொல்லக்கூடிய தகப்பனார் வம்சத்திலிருந்து இவர்களுக்கு நல்ல அபிவிருத்தி என்பது கண்டிப்பாக ஏற்படும். இதனால் நிறைய பெரிய மனிதர்களின் தொடர்பு, ஒரு நிறைய ஆலயங்களுக்கு செல்வது, ஆலயங்களை புதுப்பிப்பது, வெளிநாட்டுக்கு செல்வது, இளைய கலத்திரத்துக்காக காத்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு திருமணம் ஏற்படுவது, தூரதேச பயணத்தின் மூலம் அனுகூலம் பெறுவது என்று பல மேன்மைகளையும் பல சிறப்புகளையும் இந்த ராகு பகவான் பாக்கியஸ்தானத்தில் குருவின் பார்வையில் அமர்ந்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். குறிப்பாக முதலில் அவர் குருவின் சாரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது கண்டிப்பாக இவர்களுக்கு வாழ்க்கை துணைவர் மூலமாகவும் வியாபார கூட்டாளிகள் மூலமாகவும் இவர்களது தொழில் மூலமாகவும் நிகரற்ற லாபமும் வெற்றியும் என்பது ஏற்படும். பிறகு ராகு சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு பாக்கியங்கள் குறிப்பாக வெளிநாட்டிலிருந்து அபிவிருத்தி என்பது ஏற்படும். அதையும் தாண்டி அவிட்ட நட்சத்திரமான செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த செவ்வாய் என்பவர் இவர்களுக்கு லாபஸ்தான அதிபதி மட்டுமல்லாமல் ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியாக வருவதனால் இவர்கள் இது நாள் வரை வாங்கி வச்சிருந்த அந்த கடன் என்பது இவர்களுக்கு நிவர்த்தியாகும். லாபம் என்பது மேலும் மேலும் அபிவிருத்தியாகும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த பக்கம் இது நாள் வரை நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் அமர்ந்து கேது பகவான் எனக்கு எல்லாம் இருக்கிறது, ஆனால் அதே நேரத்தில் எதுவுமே இல்லை. ஒரு நல்ல சாப்பாடு இருக்கிறது, நான் அதனை உண்ண மாட்டேன். ஒரு நல்ல லக்ஸுரி இருக்கிறது, ஒரு வாகனம் இருக்கிறது, என்னால் அதனை ஓட்ட முடியவில்லை. ஒரு பெரிய லிவிங் அப்பார்ட்மெண்ட் இருக்கிறது, ஆனால் நான் வேறு வழி இல்லாமல் உத்தியோகம் ரீதியாக வேறு ஒரு இடத்தில் போய் ஒரு சின்ன பேச்சுலர் அகாமடேஷனில் ஒரு ஸ்டுடியோ அப்பார்ட்மெண்ட்டில் இருந்து கொண்டிருக்கிறேன் என்று வருத்தப்படக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திலிருந்து கேது வெளியே வந்து மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் வந்து அமர இருப்பதனால் இவர்களுக்கு ஒரு நல்ல வெற்றி என்பதை இந்த கேது பகவான் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். குறிப்பாக அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலம், வெற்றி, பேர், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு, வரவேண்டிய பேமெண்ட் எனக்கு வரும். மேலும் அரசாங்க ஒப்பந்தம் அல்லது அரசாங்க வேலை வாய்ப்பு வாய்ப்புக்காக நான் காத்திருக்கிறேன் என்று எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். கேது பகவான் முதலில் உத்தர நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது, பிறகு பூர நட்சத்திரத்தில் வரும் பொழுது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வயதை அனுசரித்து கல்வியாக இருந்தாலும் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் ஒரு தெளிவு என்பது கிடைக்கும். அதாவது திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வரன் அமையும். வேலை வாய்ப்பு அதற்காக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்கள், குறிப்பாக வெளிநாடு சென்று படித்து ஏராளமான பணத்தை நான் வட்டியாக கட்டி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு அந்த சுமை என்பது குறையும். பிறகு மக நட்சத்திரமான சொந்த நட்சத்திரத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களது சகோதரர்கள் ரீதியாகவும் அனுகூலமான பலன்களை இவர்கள் எதிர்பார்க்கலாம். இதனால் வரை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டோம், சில சிக்கல்களை இப்பொழுது சட்ட ரீதியாக சந்தித்து கொண்டிருக்கிறோம் என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். எதையோ இழந்தது போல், எதையோ விட்டு கொடுத்தது போல் இருக்கக்கூடிய இந்த மிதுனராசிக்காரர்கள் இனி தைரியமாக வீரியமாக அனைத்து விஷயங்களிலும் முதன்மை பெற வேண்டும் என்று ஒரு முன்னோடிகளாக திகழக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து அமர்வார்கள். பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது ஒரு நல்ல அனுகூலமான பலன்களையும் பாக்கியங்களையும் வெற்றியையும் இதனால் வரை இழந்த விஷயங்களை மீண்டும் கையில் பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இவர்களுக்கு பரிகாரம் என்று வரும் பொழுது செவ்வாய்க்கிழமைகளில், ஞாயிற்றுக்கிழமைகளில், ராகு காலங்களில் துர்காவை வழிபடுவது, ராகவேந்திரரை வழிபடுவது, மகான்கள் வழிபாடு வியாழக்கிழமை செய்வது என்பது இவர்களுக்கு மேலும் மேலும் அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்த்துக்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள்.